மேலும் சேவலும் துணை மேலும் மயிலும் சேவலும் துணை என குளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து கூறுவே திருத்தணியில் உதித்தாரும் ஒருத்தன் மனைவித்தன் என குளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து முகந்தே திருத்தணியில் உதித்தாரும் ஒருத்தன் மனைவி திருத்தன் என குளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து கூறுவே திருத்தணியில் உதித்தாரும் ஒருத்தன் மனைவிருத்தன் என குளத்தில் ஒருத்த மழை விருத்தன் எனது உடத்தில் ஒரே கருத்தமையில் நடத்துபவன் வேலை இருத்த நில் உதித்தாரும் ஒருத்த மலை விருத்தன் எனது உடத்தில் ஒரே கருத்தமையில் நடத்துபவன் மேலே இருத்தனியில் உதித்தார்கள் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உடத்தில் ஒரே கருத்தமையில் நடத்துபவன் மேலே திருத்தனில் உதித்தார்கள் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உடத்தில் ஒரே கருத்தமையில் நடத்துபவன் மேலே பொருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து புகழ் வேலை இருத்தனித்தாரும் பொருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்துகே திருத்தணி இறுதிக்கருளும் பொருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து முகன் வேலை திருத்தனியூதித்தரு பொருத்தன் மலைவிருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து முகன் வேலை

மையில் அடுத்து புகழ் மேலே இருப்புகளை முறித்தவரை அடுத்த வகை அது பெரிய மொழி நிறை காலம் திருத்தலையில் உரித்தவர்கள் ஒருத்தம் மலை திருத்தன் என குளத்தில் உரை கருத்தம்மையில் அடுத்து புகழ் மேலே మనకెళ్ అమ్మేత <mumbles> <the roots> <this> <ISCAS> <fárias> <day>

ஒருத்தன் மலைருத்தன்ருத்தமையில் நடத்தன் மை பெருத்தன்னை ஒரே கருத்தமையில் நடத்து குமல் நடக்கும் என இடத்தும் ஒரு அடுத்து அவர் பகத்துமையதாகும் మళ్ పెరుతన్యితీతీత మళ్ విరుతన్ూతమ్మయ్య

இல்லோரே கருத்தம்மில் நடத் முகவேலே சலக்கு வரும் வரக கூட கொளக்கு வர தெருக்கு வர சிவத்தோடு எனசிலே விருபமொடு சூடும் திருக்கனி ஓவியதரும் ஒரு தம்மளை விருதன் எனகுறி சிலோரே கருத்தம்மில் நடத் முகவேலே பசிதரை புசிக்கிறது முரை படுத வலిత குண உருத்துதிர நின்ற சேகள் புசிக்க ஆறு நேரும் மலைன் எனதுலத்தில் கருத்தன்மையில் அடத்து ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்பகலை அடக்குதல் ஒளிப்பகளை ஒளித்திறவை வீசும் மலைன் எனதுலத்தில் கருத்தன்மையில் நடத்து அழுத்த முதல் தமிழ் பனகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும்

மையில் அடைத்துகன் வேலை திருப்புகளை உடைத்தவரை அடுத்த வகை அருக்கடிய உருக்கியும் அரசை நிலை காணும் திருத்தள்ளியில் உதித்தர்கள் ஒரு சண்மலை திருத்தன் என கருத்தன்மையில் நடத்தி முகன் வேலை ஒரு கவரின் திருத்தள்ளியில் உதித்தருளும் ஒரு தன்மலை திருத்தல் என குளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து புகழ் வேலை வருத்தமுறை திருத்த இடை வெளுத்தவரை கருத்தமுறை திவத்தை வெளி துணிகராகும் சிறுத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உடத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை திருத்தன் எனது உடத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துவே சிறுத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை திருத்தன் எனது உடத்தில் ஒரே கருத்தமையில் நடத்துவன் வேறு நிலை காணும் சிறு தனியில் முதித்த அருள் பொருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரையன்மையில் நடத்து உணர்வே

தொகுதன கருத்தலை ஒருத்தன் மலை கருத்தன் போலவர் முதலையும் உதித்தருளும் ஒருத்தன் மலை பிரித்தன் எனது நடத்து புகழ் மேலே

స్ప్లిసన అరుతా సిరై ములిక్టా దేన ముగా కింగా కారకా అరవి సిక్టా ఇరిదా వోలు సిర్తా ని ఇరుతా రులు పోరుతా మలై కిరుతా నేరుతా న

மலைன் எனதுமையில் நடத்துவர்களே நிறைத்தடலை உடைத்து நிறை தனிமை அழைத்து நிறைத்து விளையாடும் ஒருத்தன் மீர் உருத்தன் மலை பிரித்தன்ருத்தன்மையில் நடத்து முகன் மேலே களத்து வளர்க்க கூட பொருத்து வளர் பெருந்த கூட சிவத்த மலை என சிகையில் விருப்பம் சூடும் ஒருத்தன் மத்தருளும் ஒருத்தன் மலைன் என கருத்தன்மையில் அடத்து குமே இசை கிளியல் அறுத்தின் இடை பறக்க அளவில்

ஒருத்தன் மத்தடத்திலுரைி ஒளிப்பதல் ஒளிப்பை சிறுத்தணையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனுரை கருத்தன் மயில் நடத்து குறைத்தலைகள்